SAKTHI SAMAYALில் சூப்பரான இன்றைக்கி ரெசிபி பார்க்கலாம், ஹெல்த்தியானதும் கூட. இது பாருங்கள், நாட்டு நெல்லிக்காய் உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இது எனக்கு கிடைச்சிது, இது ஏன் நம்ம வேஸ்ட் பண்ணாத வேணால் செய்யலாம்னு இந்த ரெசிபி நான் செஞ்சு பார்த்தேன். சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. டெய்லி ரெண்டு ரெண்டு பீஸ் கொடுத்தா கூட உடம்பு ஹெல்த்தாக இருக்கும். நீங்கள் ஒரு இது இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சுத்தம் பண்ணிட்டோம். சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அது மேலே கொத்து வச்சுருங்க. இப்போ அதில் நம்ம தண்ணியில் வேக வைக்காத இதில் அப்படியே ஆவி காட்ட போகிறோம். ஆவி காட்டி நல்லா வேகட்டும். நம்ம வெந்த உடனே அழகாக சூப்பராக மலர்ந்த மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்து போச்சு. இப்போ பாருங்கள், இப்படி அழுத்தினாலே அப்படியே உடையும். நம்ம கொட்டையெல்லாம் நம்ம எடுத்துட்டு நம்ம அந்த சதை பக்குவத்தை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கரைய விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் பாவு பதம் வர மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டுக்கிட்டு இதில் ஒரு துளி உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம கிண்டி விட்டுக்க போகிறோம். நல்லா கொதித்து கொஞ்சம் பாவு பக்கத்துக்கு வரட்டும். இப்போ ஏன்னா நம்ம அந்த நெல்லிக்காவை இதுக்குள்ளே சேர்க்கும்போது நம்ம கொஞ்சம் தண்ணி விடும். அந்த தண்ணியில் நம்ம வத்துற அளவுக்கு நம்ம சுருள சுருண்டை விட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வருது. ஏன்னா நம்ம ரொம்ப நாள் இது வீணாகாத இருக்கணும். அதனால் ஒரு பாவு பக்குவமாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போகாது. நம்ம 2-3 மாதத்துக்கு கூட நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் நல்லா கொஞ்சம் பாவு பதமாக நம்ம செய்கிறோம். அப்படி இருந்துமே இது போடும்போது நம்மளுக்கு தண்ணி விடும். பாருங்கள், நான் எல்லாம் கொட்டையெல்லாம் நீக்கிட்டு நல்லா இந்த சதை பக்குவத்தை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை எடுத்து நம்ம அந்த வெள்ளைப்பாகில் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா கொட்டையும் நீக்கிடுங்க. நீக்கிட்டால் நம்ம வந்து சதையை மட்டும் போட்டு நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பக்குவம் நல்லா பாவு பக்குவமாக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருந்த நெல்லிக்காயை இதில் நல்லா உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த உடனே இதில் இருக்கிற நீர் சத்து வந்து நம்மளுக்கு தண்ணி விடும். நீங்கள் அதனால் நல்லா அந்த தண்ணியெலாம் நல்லா கொதித்து அது கூடவே நல்லா சுருண்டு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாமே உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்த பிறகு இந்த பாவு பக்குவம் வந்து கொஞ்சம் இலகி நிற்கிது பாருங்கள். அது நல்லா கொதித்து அது கூட அந்த சாறு கூட ஏறுற அளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சு சுருளை எடுத்துக்கலாம்.
ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. நீங்கள் இந்தமாரி நெல்லிக்காய் சீசனில் இது மாதிரி நீங்கள் செஞ்சு வைக்கும்போது டெய்லி ஒரு 4 நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம 4 துண்டு அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சுருண்டை வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது வீணாகவே ஆகாது. நீங்கள் நல்லா ஆற விட்டுட்டு நம்ம ஒரு டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா 3-4 மாதம் கூட கெடாத இருக்கும். கைப்படாத நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது ஒரு இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் டச் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நன்றி.